ஜெர்மனியில் குழாய் நீர் பாதுகாப்பானது, சுத்தமானது மற்றும் குடிப்பதற்கு ஆரோக்கியமானது. எனினும் அதனை தொடர்ந்து குடிக்கும் போது ஒரு முக்கியமான விதிகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தண்ணீர் நம் உடலுக்கு இன்றியமையாதது. நமது உடல் எடையில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் தண்ணீராகும். ஒரு நாளைக்கு குறைந்தது ஒன்று தசம் ஐந்து லிட்டர் தண்ணீரை குடிக்க வேண்டும் என ஜெர்மன் ஊட்டச்சத்து சங்கம் பரிந்துரைத்துள்ளது. எனினும் பலர் தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதில்லை. இது சிறுநீரகம் மற்றும் இதய ஆரோக்கியத்தை பாதிப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் குழாய் நீருக்கு கடுமையான பாதுகாப்பு தரங்கள் உள்ள போதிலும் அதில் ஈயம், நைட்ரேட்டுகள் மற்றும் மருந்து எச்சங்கள் போன்ற சிறிய குப்பைகளை இருக்க வாய்ப்புள்ளது. பழைய குழாய்களில் ஈயம் இருக்கலாம். இது குறிப்பாக குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு தீங்கு விளைவிக்கும். நீங்கள் அடிக்கடி குழாய் நீரை குடிப்பீர்கள் என்றால் நான்கு மணி நேர விதியை பின்பற்றுவது அவசியம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக குழாய்களில் சேர்ந்திருக்கும் தண்ணீரை குடிப்பதை தவிர்க்குமாறு கோரப்பட்டுள்ளது. உங்கள் குழாய் நீர் நீண்ட காலமாக பயன்படுத்தப்படாமல் இருந்தால் குடிப்பதற்கு முன் சில வினாடிகள் ஓட விடுங்கள். இது குழாய்களிலிருந்து தீங்கு விளைவிக்கும் பொருட்களை அகற்ற உதவுகிறது என ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.